நேற்று திருச்சியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தின மதசார்பின்மை மக்கள் பேரணி வந்து ஒரு மிக பெரும் எழுச்சியோட நடந்து முடிஞ்சிருக்கு. வெற்றிகரமான ஒரு பேரணியாகவும் நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் நம்ம அந்த பேரணியை முழுசாக கவனிச்சோம். அண்ணன் திருமா பேசினது எல்லாத்தையும் பார்த்தோம். அதில் நமக்கு ரொம்ப ஈர்த்த விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணன் திருமா பேசும்போது சீமான ஒரு மிதி எட்டி ஒரு மிதி மிதிச்சிருந்தாரு. விஜய் ஒரு பக்கம் ஒரு மிதி மிதிச்சிருந்தாப்புல. கூடுதலா இதுல நம்ம இன்னும் கவனிக்க வேண்டிய விஷயமோ இல்லை உணர வேண்டிய விஷயமோ என்ன இருந்துச்சுன்னா, அந்த தாய் சிறுத்தை அப்படின்னு அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை அந்த பேரணியில நம்மால உணர முடிஞ்சிச்சு. இது எல்லாத்தையும் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரே ஒரு வார்த்தை, இங்க இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு வந்துருங்க அப்படின்னு ஒரு அழைப்பு விடுத்துட்டா, ஒரு குரல் கொடுத்துட்டா தமிழ்நாடு முழுக்கும் உள்ள விடுதலை சிறுத்தைகள் வந்து அந்த இடத்துல குவிஞ்சு நின்னுடுறாங்க. சமகாலத்துல இப்படி ஒரு உணர்வு பூர்வமான அரசியல் கட்சியோ அதனோட தலைமையோ அதற்கான தொண்டர்களையோ நம்மால வேற எங்கேயுமே காண முடியாது. அப்படி ஒரு உணர்வு பூர்வமான ஒரு ஒரு கட்சி, கட்சி தலைமை, தொண்டர்கள் அப்படின்னு சொல்லலாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அண்ணன் திருமா அழைப்பு விடுற ஒவ்வொரு போராட்டத்துக்கும் மாநாட்டுக்கும் பேரணிக்கும் அலைகடல் என, இந்த சும்மா பேச்சுக்கு சொல்லுவாங்க, மேடை அலங்காரத்துக்கு பேசுறது கூட, ஆனா உண்மையிலேயே சிறுத்தைகளோட கூடுற கூட்டம் மட்டும் அலைகடல் என திரண்டு வந்த சிறுத்தைகள் கூட்டம் தான் சொல்லணும். அதுவும் இந்த திருச்சி பேரணி வந்து அலைகடலே திரு திருச்சி மாநகரத்தை அந்த மேம்பாலத்துல வந்து நின்றுச்சோ அப்படிங்கிற அளவுக்கான ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு பேரணி, வெற்றிகரமான ஒரு பேரணி நடந்து முடிஞ்சிருக்கு. குறைச்சலா வாங்க, எல்லாரும் வந்துடாதீங்க அப்படின்னு சொல், இனிமே இன்னும் வருங்காலத்துல அந்த திருமா சொல்லணும்னா இங்க இங்கதான் நடத்த போறோம், இது சின்ன இடம், இவ்வளவு பேர் வந்தா போதும், எல்லாரும் வந்துடாதீங்க அப்படின்னு தான் சொல்லணும் போல. அழைப்பு விடுத்தா போதும். இன்னும் பாருங்க, நேர்ல வந்தாலும் இப்ப திருச்சியோ மாநாட்டுக்கோ வந்தாலுமே அந்த இடங்கள்லயும் நேரடியா அவரை பார்க்க போறதில்லை. மே மேடையில அவர் நிற்கும் போது தூரத்துல நிக்கிறவங்களுக்கு அவரோட முகம் கூட சரியா விசிபிள் ஆகாது, பார்க்க முடியாது. அங்கேயும் போய் எல்இடி ஸ்கிரீன்ல தான் பார்க்க போறாங்க, மைக்ல தான் அவரோட குரலை கேட்க போறாங்க. இன்னும் சிலர் எல்லாம் மாநாட்டுல எல்லாம் கிலோமீட்டர் கணக்குல அந்த அந்த பக்கம் நின்றுட்டு வண்டியிலே போன்ல தான் லைவா பார்க்க போறாங்க. அப்படி இருந்து ஏன் உணர்வு பூர்வமா போறாங்கன்னா, அவர் அழைக்கிற ஒரு அழைப்பு, அவர் கொடுக்கிற ஒரு குரல், அந்த இணைப்பு, உணர்வு பூர்வமான ஒரு கட்சி, ஒரு தொண்டர்கள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது அங்க அவங்க போய் அவங்க சாதி பெருமையை பேச போறாங்களா, அவங்க கட்சி பலத்தை காட்ட போறாங்களா, ஆண்ட பரம்பரை பெருமை பேச போறாங்களான்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டுற கூட்டம் எங்கேயுமே அப்படி சுயசாதி பெருமையையோ சுய பெருமையையோ பேசுறதே கிடையாது. அவங்க நடத்துற கூட்டுற கூட்டம் எல்லாமே மக்களுக்கானதா, வெகுஜன மக்களுக்கானதா இருக்கும். வெல்லும் ஜனநாயகம், ஜனநாயகத்தை காக்க அழைப்பு விடுத்து ஒரு மாநாடு நடத்துவார்.
மது ஒழிப்புக்கான மகளிர் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு மாநாடை கூட்டுவார். இப்போ மத சார்பின்மை பேரணி. இப்படி தொடர்ச்சியா விடுதலை சிறுத்தைகளோட வரலாற்றில் நடந்த மாநாடு, பேரணி, போராட்டம், ஆர்ப்பாட்டம் எதை எடுத்தீங்கன்னாலும் அது சாதிய பின்புலத்தை கொண்டதா இருக்காது. மக்களோட, அதுவும் பெரும்பான்மை மக்களோட நல நலத்தின் மீது கூட்டப்பட்ட கூட்டமா, கூட்டப்பட்ட மாநாடா, கூட்டப்பட்ட பேரணியா தான் இருக்கும். அப்படியான ஒரு வரலாறு கொண்டதா தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. எங்கேயுமே சாதி சொல்லி அவங்க எந்த அழைப்பையுமே விடுத்ததில்லை. ஆஹ் அப்படி ஒரு நிகழ்வே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில நடக்காது. மற்ற கட்சிகள்லாம் ஜாதி சொல்லி ஜாதி பேர்ல மாநாடு, பேரணி அது இது நடத்திக்கிட்டு, ஜாதி பேர்ல நடத்திட்டு நாங்க ஜாதிக்கு மட்டும் நடத்தல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட கம்பு சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில பார்க்க முடியாது. இப்ப நம்ம மாநாட்டுக்கு வருவோம், அந்த பேரணிக்கு வருவோம். பேரணியில பேரணி மிக எழுச்சியா நடந்துச்சு. அதுல பன்னெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு. நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாடோ பேரணியோ எங்கேயுமே அந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானங்களை கவனிச்சிங்கன்னா ஒன்றிய அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுக்குற மாதிரி இருக்கும் அவங்களோட பேரணி. அதெல்லாம் நிறைவேற்றினா அது மக்களுக்கான மிக பெரும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு ஒரு கோரிக்கையாகவும் இல்லை அது அதை அடிப்படையாக கொண்டு சட்டமே ஏற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்றியத்துக்கே இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல தீர்மானங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாட்டுல பேரணியில எங்கேயுமே நீங்க பார்க்கலாம். அதே போலதான் இந்த திருச்சி மாநாட்ட பேரணிலையும் மாநாடுன்னு தான் நமக்கு வாயில வருது. ஏன்னா அது வந்து பேரணியா மாநாடான்னு சொல்ல முடியாத அளவுக்கு அந்த மாதிரி நம்ம குழப்பி விடுற அளவுக்கான மிக பிரம்மாண்டமான ஒரு பேரணி. அப்படி பன்னெண்டு தீர்மானங்களும் முத்து முத்தான தீர்மானங்கள். வக்பு சட்ட திருத்தத்துக்கு எதிராக அதை திரும்ப பெறணும்னு, சிஏஏ சட்ட திருத்தம், அதுக்கப்புறம் அந்த கும்பல் கொலைகளுக்கு எதிராக, கோவில்கள் கோவில்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அப்படியே இருக்கணும் அப்படின்னு அந்த மாதிரியான தீர்மானங்களா இருக்கட்டும். மிக குறிப்பா தீர்மானம் எண் எட்டு, மதம் மாறினாலும் இடஒதுக்கீடு வேண்டும் அவசியம் அப்படின்னு சொல்லி அந்த தீர்மானம், அண்ணன் திருமா வந்து அந்த தீர்மானத்தை எப்பவுமே அவர் படிப்பார். எல்லா மாநாடுமா இருக்கட்டும் இதா இருக்கட்டும், ரொம்ப பெருசா இருந்தாதான் ஆட்களை படிக்க சொல்வாரு. இருந்தாலுமே அவர் படிக்கிறத தான் அவர் விரும்புவாரு. ஏன்னா வெறுமனே அங்க எழுதி வச்சிருக்கிற நாலு வரியை வாசிச்சுட்டு போறதுக்கு பேர் தீர்மானம் இல்லை. அதை கூடியிருக்கிற என் மக்களுக்கு விளக்கி சொல்லணும். அப்படின்னா என்ன, நம்ம என்ன கேட்கிறோம், எதுக்கு இங்க கூடியிருக்கோம், ஏன் கைத்தட்டி அதை நிறைவேற்றுறோம் தீர்மானத்தை அப்படின்னு அவரே அந்த தீர்மானத்தை வாசிச்சு அந்த தீர்மானத்தை விளக்கி ஒவ்வொரு தீர்மானத்துக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் எடுத்து அவர் எல்லா வார்த்தைகளுக்கும் விளக்கம் கொடுப்பார். நம்ம முன்னாடி நிற்கிறது எல்லாமே எளிய மக்கள், முதல் தலைமுறை படிச்சு வந்திருக்கவங்க, இன்னும் படிக்காம இருக்கவங்க, எளிய மக்கள், உழைக்கும் மக்கள். அவங்கள அரசியல் படுத்தணும், அவங்களுக்கு நம்மளோட செயல்பாடுகள் புரியணும் அப்படிங்கிறதே அவரோட நோக்கமா இருக்கும். தொடர்ச்சியா அவரே மாநாட்டு தீர்மானங்களை வாசிப்பாரு, அதை மக்கள் கிட்ட எடுத்து சொல்வார். அப்படியாத்தான் இந்த மா பேரணியிலையும் பன்னெண்டு தீர்மானங்களும் முத்து முத்தான தீர்மானங்கள், இந்திய ஒன்றியத்துக்கு வழிகாட்டக்கூடிய தீர்மானங்கள், அதை படிச்சு காட்டி எல்லாருக்கும் விளக்கி சொல்லியும் அந்த பேரணியில வழி நடத்திட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பொதுவா ஒரு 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 கருத்து உருவாக்கத்தை இங்க செய்யறாங்க. பட்டியலினத்தை சேர்ந்த இளைஞர்கள் வந்து எந்த நடிகன் கட்சி ஆரம்பிச்சாலும், யாராவது ஒருத்தன் புதுசா கட்சி ஆரம்பிச்சாலும் அவங்க பின்னாடி போயிடுவாங்க, கொடி ஏத்துவாங்க, கோஷம் போடுவாங்க. அப்போ உடனடியா இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சதுனால அண்ணன் திருமா பின்னாடி இருக்கிற இளைஞர்கள்லாம் விஜய் பின்னாடி போய் சேர்ந்துருவான், பதவி வாங்கிப்பான். நீங்க கட்சி விஜய் கட்சி ஆரம்பிச்சு அந்த மாநாடுலாம் சொன்னப்ப கூட அப்படி சும்மா ஆள் செட் பண்ணி எல்லாம் பேசியிருந்தானுங்க. நான் விடுதலை சிறுத்தைகள்ல ஒன்றிய செயலாளராக இருந்தேங்க, வட்ட செயலாளராக இருந்தேங்க, கிளை செயலாளராக இருந்தேங்க, இப்ப நான் விசிக இது டிவி கேல வந்து சேர்ந்துட்டேங்க அப்படின்லாம் ஆள் செட் பண்ணி எல்லாம் ஒரு ரூமரை கிளப்பிட்டு இருந்தானுங்க. தொடர்ச்சியா இந்த மாதிரியான ஒரு கருத்தை உருவாக்கம் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. ஆஹ் தலித் மக்கள் வந்து யார் புதுசா வந்தாலும் அவங்க வந்து அரசியலை தெளிவா உற்று நோக்க மாட்டாங்க. அந்த இளைஞர்கள் ஒரு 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 மாயையே நம்பிக்கிட்டே பின்னாடி போய்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு அரசியல் தெளிவில்லை அப்படிங்கிற மாதிரி கருத்துருவாக்கம் பண்ணிக்கிட்டு அவங்க கிட்ட காசு கொடுத்தா வாக்கு வாங்கிடலாம், அவங்க கிட்ட திரை பிரபலம் இருந்தா வாக்கு வாங்கிடலாம், அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பொறுப்புகள் கொடுத்தா புது கட்சி ஆரம்பிச்சு அவங்க கிட்ட வாக்கு வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு பொது புத்திய, ஒரு பொது உளவியலை இங்க சமூகத்துல விதைக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. அதை செஞ்சுக்கிட்டும் இருக்கானுங்க. அப்படியா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட இருப்பு இந்த இளைஞர்களை என்னவா மாத்திருக்கு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா விளக்கியிருந்தாரு. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஒரு நபர்கிட்ட உங்க எவனாலையும் அரசியல் பேச முடியாது. அந்த அளவுக்கு அரசியல் ரீதியா எங்க இளைஞர்களை நாங்க உருவாக்கியிருக்கோம், வலுப்படுத்திருக்கோம், கருத்தியலா உருவாக்கியிருக்கோம், கருத்தியலா சனாதனத்தை எதிர்த்து நிக்கிற மாதிரி உருவாக்கியிருக்கோம், கருத்தியலா மதச்சார்பின்மையை அவங்களுக்குள்ள ஆஹ் புகுத்திருக்கோம், அம்பேத்கரைய அவங்களுக்குள்ள வளர்த்தெடுத்திருக்கோம் அப்படின்னு விரிவா பேசினாரு. கிட்டத்தட்ட விஜயும் ஒரு பாஜக அல்லது திமுக கூட்டணியை உடைக்க வந்த பாஜக பின்புலம் கொண்ட ஒரு நபர் தான் அப்படிங்கிறத ஒரு அரசல் புரசலா அண்ணன் திருமா வந்து பேசியிருந்தாரு. விஜய் செயல்பாடுகள் தொடர்ச்சியா நம்ம கவனிக்கும் போது செயல்பாடுகளே இல்லாம இருக்கிறது அது அப்படித்தான் நமக்கு உணர்த்துது. விஜயை நம்ம வலிந்து பாஜக பக்கம் திணிச்சு அந்த பக்கம் தள்ளி விடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனாலும் விஜய் கட்சியில சேருகிற நபர்களோ விஜயோட செயல்பாடுகளோ அல்லது செயலற்ற தன்மையோ நம்ம விஜய அப்படித்தான் நம்ம நோக்க வேண்டியதா இருக்கு. அதே போல ஆஹ் பெரியார கன்னடர் அப்படிங்கிறான், தெலுங்கர் அப்படிங்கிறான், ஆஹ் மொழி தூய்மைவாதம் பேசுறான், இன தூய்மை தூய்மைவாதம் பேசுறான் அப்படின்னா நான் அம்பேத்கரை மராட்டின்னு சொல்லிட்டு அம்பேத்கரை நான் தூக்கி எறியவா? அம்பேத்கர் என் தலைவன் இல்லைன்னு நான் சொல்லவா? அப்போ வேற யாரை நான் தலைவனா ஏத்துக்கிறது? அமித்ஷாவா ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு, அண்ணாமலையவா ஏத்துக்கிட்டோம், நயினார் நாகேந்திரனவா ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு கடுமையா சீமானை எட்டி வாயிலே ஒரு மிதி மிதிச்சாரு அண்ணன் திருமான் தான் சொல்லணும். தெளிவுபடுத்துறார். நீங்க இனவாதமும் மொழிவாதமும் பார்த்து தலைவர்களை தேர்ந்தெடுத்தா அவங்க உனக்கான தலைமையாகவும் தலைவர்களாகவும் இருக்க மாட்டாங்க. கொள்கை அடிப்படையில யார் மக்கள் நலனுக்காக மக்களோட உழைக்கும் மக்களை மேலெழும்ப அதிகாரத்தை அடைய குரல் கொடுத்திருக்காங்களோ, உழைத்திருக்காங்களோ, போராடி இருக்காங்களோ அவங்களத்தான் நம்ம தலைமையா ஏத்துக்க முடியுமே தவிர வெறும் இன தூய்மையை வச்சு ஒரு தலைமையை தலைவனை நாம தேட முடியாது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருப்பாரு. சீமானை எட்டி வாயிலேயே மிதிச்சிருப்பாரு. விஜய் அப்படி லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிருப்பாரு. இதெல்லாம் மிக சிறப்பா பேரணியில நடந்த விஷயம். அண்ணன் திருமா பேசினதுல நடந்த விஷயம். அதெல்லாம் நாங்களே தான் பார்த்துட்டுமே, நீ என்னடா திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணலாம். இதெல்லாம் விட நான் முக்கியமான விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கத்தான் இந்த பதிவே நம்ம பேச ஆரம்பிச்சோம். தாய் சிறுத்தை அப்படிங்கிற வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப ஈர்ப்பா இருக்கும். ஆஹ் அண்ணன் திருமா எப்பவுமே தன் தொண்டர்களை, கட்சிக்காரங்களை சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகளே அப்படிம்பாரு, சிறுத்தைகள்னு அழைப்பார். அப்போ கட்சி தொண்டர்களும் என்ன பண்ணுவாங்க, அண்ணன் திருமாவை தாய் சிறுத்தை அப்படிம்பாங்க. தாய் சிறுத்தையோட வழிகாட்டுதல் படி, தாய் சிறுத்தையோட அறிவுறுத்தலின்படி அப்படின்னு அங்கங்க எழுதுவாங்க, அங்கங்க பேசுவாங்க. இதெல்லாம் இருக்கும், நல்லா இருக்கும், ஓகே அப்படிங்கிறது. அதை நம்ம அந்த களத்துல நேரடியா அந்த தாய் சிறுத்தை அப்படிங்கிற அந்த வார்த்தையை உணர செய்யற மாதிரியான ஒரு விஷயத்த அண்ணன் திருமா அந்த பேரணியில செஞ்சிருந்தார். என்ன அப்படின்னா, எல்லா இடத்துலயும் நிகழும், ஆனா அந்த பேரணியில நம்மளால கண் கூட பார்க்க முடிஞ்சிச்சு, உணர முடிஞ்சிச்சு. ஏன் கோட்டு சூட்டு போட்டு எல்லாரையும் வர சொன்ன அப்படிங்கிறதுக்கு பேச ஆரம்பிச்சார். அந்த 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 கேள்வி எல்லாரும் கேட்டாங்க, அது எதுக்கு நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சாரு. அதுக்கு பல காரணங்கள், அடுத்த அரசியல் ரீதியா பல காரணங்கள் இருக்கு, அதை அவரையுமே பின்னாடி சொன்னார். ஆனா எடுத்த எடுப்புல ஒண்ணு சொன்னாரு, நான் கண்ணார இவங்களை கோட்டு சூட்டு போட்டு பார்க்கணும் அப்படின்னார்.
பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் கோட்டு சூட்டோடு இன்றைக்கு மிடுக்கு நடை போட்டு வருகிறார்கள் என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகளின் எழுச்சியின் விளைவு. என்ன தோழர்கள்லாம் கேட்டாங்க, ஏன் நீங்க ஒரு ஆளு கோட்டு சூட்டு போட்டு வந்தா போதாதா, ஏன் எல்லாரையும் போட சொல்றீங்க? என் கண்ணார பார்க்கணும், கட்டிட வேலை செய்கிறவன் கோட்டு சூட்டோடு வர வேண்டும். ஆடு மாடு மேய்க்கிற தம்பிகள் கோட்டு சூட்டு போட்டுக் கொண்டு நடக்க வேண்டும். ஆட்டோ ஓட்டுகிற தம்பி கோட்டு சூட்டு போட்டு நடக்க வேண்டும். அவனுக்கு காக்கி சட்டை தான் கதி என்று எண்ணக்கூடாது, கந்தல் துணிதான் கதி என்று கிடக்கக்கூடாது.
எந்த தலைவன் இப்படியான வார்த்தைகளை உதிர்க்க முடியும்? உண்மையிலே தன் மக்களை தன் பிள்ளைகள் போல நேசிக்கிற ஒரு தலைவனால மட்டும்தான் இப்படி இப்படியான ஒரு வார்த்தை. இது சாதாரண வார்த்தை கிடையாது. நீங்க இந்த வார்த்தையை எங்க கேட்கலாம்னா ஒவ்வொருத்தரோட குடும்பங்கள்ல கேட்கலாம். நீ இப்படி வர்றதை நான் என் கண்ணார பார்க்கணும், நீ இப்படி வளர்ந்து இந்த மாதிரி இருக்கிறத நான் என் கண்ணார பார்க்கணும் அப்படின்னு தாய் தந்தை பேசுறத, குடும்பங்கள்ல உள்ள உறவுகளுக்கிடையே பேசுறத, உறவுகள் எல்லாம் கூட நம்ம அப்படி சொல்லிட முடியாது. குடும்பம், தாய் தந்தை பிள்ளை ஆஹ் மகள், இந்த உறவுகளுக்குள்ள மட்டுமே நிகழக்கூடிய வார்த்தை பயன்பாடு. நீ இப்படி வர்றதை நான் என் கண்ணார பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் திரும்ப அந்த கேள்விக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சதுன்னே, நான் இவங்களெல்லாம் கோட்டு சூட்டு போட்டு என் கண்ணார பார்க்கணும் அப்படின்ற வார்த்தையை விட்டது அவ் அவ்வளோ நெகிழ்ச்சியா இருந்துச்சு. தாய் சிறுத்தை தாய் சிறுத்தை அப்படிங்கிறது வெறும் வார்த்தை கிடையாது. அது எவ்வளோ பெரிய உண்மை, எவ்வளோ பெரிய உணர்வு.
ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் தாயாவும் தகப்பனாவும் அண்ணன் திருமா இருக்கார் அப்படிங்கிறத அவ்வளவு உணர்வு பூர்வமா அந்த வார்த்தை மூலமா வெளிப்பட்டுச்சு. அது வெறுமனே எல்லாருக்கும் கோட்டு சோட்டு கோட்டு சூட் வாங்கி கொடுத்து அவங்கள கோட் சூட் போட்டு பாத்துடணும் அப்படிங்கிறது இல்லை, அப்படிங்கிறது மட்டும் இல்லை. அந்த அந்த வார்த்தையில கோட்டு சோட்டு கோட்டு சூட்டு போட்டு நீங்க உங்களோட வாழ்க்கை முறை இருக்கணும் அப்படிங்கிறது அதுக்கு பின்னாடி இருக்கு. அவரோட வார்த்தைக்கு பின்னாடி உங்க வாழ்க்கை முறையே அந்த மாதிரி மாறணும், நீ கல்வி கற்கணும், நீ அதிகாரத்தை நோக்கி போகணும், உன்னோட ச சராசரி வாழ்க்கையே அந்த அதிகார துணியில கோட்டு சூட்டு போட்டுட்டு போயிட்டு வர்றதா இருக்கணும், நீ அப்படி ஒரு மிடுக்கா இருக்கணும் அப்படின்னு உன்னை அப்படி பார்த்து என் கண்ணார பார்க்கணும் அப்படிங்கிற அந்த அந்த உணர்வை நம்ம அந்த வார்த்தையிலிருந்து உள்வாங்க முடிஞ்சிச்சு. ரொம்ப உணர்வு பூர்வமா இப்படி ஒரு தலைவன் தமிழ்நாடு கண்டதுக்கு தமிழ்நாடு என்ன பாக்கியம் செஞ்சது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தாய் சிறுத்தை தாய் சிறுத்தை தான், அதை அப்படியே நம்மளை நம்மளை உணர வச்சுட்டாரு. அவரோ அவரோட உணர்வு போலவே அவரோட எண்ணம் போலவே நம்ம எல்லாருமே கல்வி கற்ற எல்லோரும்னா நான் ஏதோ பட்டியல் பிரிவு மக்களை அவர் சொன்னாரு, ஆஹ் பட்டியல் பிரிவு மட்டும் தலித் மக்கள் மட்டும் அப்படின்னு இல்லாம இங்க பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லோருக்குமே அந்த நிலைதான் இருக்கு. அந்த நிலையிலிருந்து நாம கல்வி கல்வியை பெற்று அப்படி ஒரு மேன்மையான ஒரு உயர்வான இடத்தை அடையணும் அப்படிங்கிறது தான் அண்ணன் திருமாவோட எண்ணமா இருக்கும், இருக்க முடியும். அதை நம்மால உணர முடியுது. நம்ம எல்லோருமே கல்வி பெற்று அதிகாரம் அடைந்து அண்ணன் திருமாவின் கனவை நனவாக்கணும் அப்படிங்கிறதான் நாமளும் இந்த பதிவு மூலமா ஆஹ் ஆழமா பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.